பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய வழியை அவர் சுத்தம் பண்ணுகிறார். 119வது சங்கீதம் 9வது வசனத்தை பாருங்கள். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதுனால் தானே. வாலிப வயது என்று சொல்லும் பொழுது இன்னும் எதிர்காலம் சரியாக தீர்மானிக்கப்படாத ஒரு வயது. அதே சமயத்தில் அன்றாட சூழ்நிலைகளிலே எது சரி எது தவறு என்று சொல்லிட்டு சரியாக தீர்மானம் எடுக்க முடியாமல் மனப்பக்குவம் இல்லாத ஒரு வயது. இன்னொரு பக்கம் உலகம் பல அசுத்தங்கள், பாவ இச்சைகள் நிறைந்து பாவ சோதனைகளை வலையாக விரிக்கக்கூடிய உலகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் இருதயத்தில் பல கேள்விகள் எழும்பும். என்னுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், என்னுடைய லட்சியத்தை நான் எப்படி அடைகிறது, எப்படி நான் சாதிக்கிறது அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கும். ஆனால் ஒரு வாலிபன் கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி என்ன? என்னுடைய வாழ்க்கையின் வழியை பாவமற சுத்தம் பண்ணி கொள்ளுவது எப்படி? இந்த சீர்கெட்டு இருக்கக்கூடிய இந்த உலக சூழ்நிலைகள் மத்தியில் பரிசுத்தமாக வாழ்வது எப்படி? பாவ அசுத்தங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கையில் தேவனுக்கு பயந்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ்வது? தேவன் எனக்காக வைத்திருக்கிற இலக்கை எப்படி அடைவது? அப்படிப்பட்ட கேள்வியை கேட்க வேண்டும் என்று சொல்லிட்டு தான் ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறார். அதற்கான பதிலை அந்த பகுதியிலேயே நம்ம வாசிக்கிறோம். உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதுனால் தானே. இது ஏதோ வாலிபர்களுக்கு மாத்திரம் அல்லாமல் எல்லா வயதிலும் இருக்கிறவர்களுக்கும் வேதம் சொல்லக்கூடிய சத்தியம் இதுதான். அதாவது தேவனுடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் நிரப்பிக் கொள்ளும் பொழுது தேவனுடைய வார்த்தையை தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ காரியங்களை சுத்தம் பண்ணுகிறது, தேவனுக்கு பிரியமாக பரிசுத்தமாக வாழும்படிக்காக பண்ணி விடுகிறது. யோவான் 17:17 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உம்முடைய சத்தியத்தினால அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்கிறதாக. அதே யோவான் 15:3 சொல்றாரு, என்னுடைய உபதேசத்தினால இப்பொழுதே நீங்கள் சுத்தமாக இருக்கிறீர்கள் என்பதாக. நம்ம அனுதினமும் வேதத்தை வாசித்து நம்ம தியானிக்கும் பொழுது தேவனுடைய கிருபையினால அவர் என்னை நிரப்பி விடுகிறார். ஆவியாகவும் ஜீவனாகவும் தேவனுடைய வார்த்தை இருக்கிறபடியினால பரிசுத்தாவினுடைய வல்லமை, பரிசுத்தாவினுடைய பலத்தினால தேவன் என்னை நிரப்பி விடுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை வேத வசனத்திலிருந்து தான் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். வாலிபனாக இருந்த யோசேப்பை எகிப்து தேசத்தில் அடிமையாக விட்டு விடுகிறார்கள். அங்கே போத்திபாருடைய வீட்டில் அடிமையாக அவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான். அங்கே பாவ சோதனை இலவசமாக அவனை தேடி வந்தது பாருங்க. அந்த பாவ சோதனையில் விழுந்து விடுவதற்கான எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சாதகமான காரியங்கள் எல்லாமே அவனுக்கு அமைந்து இருந்தது. ஆனால் அவன் சொல்லுகிறான், இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு நான் உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக எப்படி பாவம் செய்வது என்பதாக. அதை அவனுடைய சொந்த பலத்தினாலேயோ வில் பவர்னாலேயோ அவன் மேற்கொள்ளவில்லை. மாறாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவனுடைய இருதயத்தில் இருந்தபடினால தான். தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படுகிறது தான் தேவனுக்கு பயப்படுகிறது. தீமையை விட்டு விலகுகிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். யோசேப்புக்கு அவனுடைய இருதயத்தில் தேவனுக்கு பயப்படுகிற அந்த பயம் இருந்தபடினால அன்றைக்கு அந்த பாவ சோதனையை அவன் மேற்கொண்டது மாத்திரம் இல்லாமல் அந்த இடத்தை விட்டு அவன் ஓடியே போய்விட்டான் பாருங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு பாவ சோதனையில் இரு மனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது சரியா அது தவறா, அது செய்யலாமா செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு குழப்பத்தில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். வேத வசனம் தான் நம்முடைய கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கிறது. அப்போ அந்த வசனத்தினால் நம்முடைய இருதயத்தை நிரப்பிக் கொள்ளும் பொழுது நாம் நடக்கக்கூடிய பாதையில் தேவனுக்கு பிரியமான காரியம் எது, தேவனுக்கு பிரியமில்லாதது எது, அவருடைய வார்த்தையின்படி எது சரியானது, எது சரியில்லை, எது என்னை சாத்தானுடைய வலைகளில் சிக்கிக்கொள்ள பண்ணிவிடும், எந்த காரியத்தில் நான் விழுந்து என்னுடைய எதிர்காலத்தையே அது பாதித்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய வார்த்தையை தான் என்னுடைய பாதையில் வெளிச்சத்தை போட்டு காண்பித்து விடுகிறது. அதே போல தான் வாலிபனாக இருந்த தானியேல் பாபிலோன் தேசத்துக்கு சிறை கைதியாக கொண்டு போகப்படுகிறார். புது தேசம், புது கலாச்சாரம், புதிய மொழி, அரண்மனை, அரண்மனை உத்தியோகம், அரண்மனை ராஜாவுடைய சாப்பாட்டினால போஜனத்தினால போஷித்து வளர்க்கும்படிக்காக கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்கு முன்பாகவே தானியேலும் அவருடைய நண்பர்களும் தீர்மானம் பண்ணிட்டாங்க, நாங்கள் ராஜாவுடைய போஜனத்தினாலையும் அவருடைய பானத்தினாலையும் தீட்டுப்படவே மாட்டோம் என்று சொல்லிட்டு. அந்த சோதனை வந்தபொழுது அல்ல, அதுக்கு முன்பாகவே ஏற்கனவே அவர்கள் தீர்மானம் பண்ணிவிட்டார்கள். நான் இந்த கலாச்சாரத்தினால, இப்படிப்பட்ட பாவ வழிகளினால, இப்படிப்பட்ட தீமையான காரியங்களினால நான் என்னை தீட்டுப்படுத்தி கொள்ள மாட்டேன், என்னுடைய வழியில் அசுத்தங்களை நான் கொண்டு வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுத்திருந்தார்கள். காரணம், ஏற்கனவே தேவனுடைய வார்த்தையினால அவர்கள் உபதேசிக்கப்பட்டிருந்தார்கள் பாருங்க. தேவனுடைய வார்த்தை அவருடைய இருதயத்தில் இருந்தபடியினால அவர்கள் அப்படியாக தீர்மானம் எடுத்திருந்தபடியினால அன்றைக்கு அந்த பாவ காரியங்களினால தங்களுடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தாதபடிக்கு அவர்கள் காத்து கொண்டார்கள். ஆகையினால் இன்றைக்கு நான் என்னுடைய வழியை எப்படி சுத்தம் பண்ணி கொள்ளுகிறது? முதலாவதாக தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் வாசித்து தியானித்து இருதயத்தில் நிறைத்து கொள்ள நான் என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது, பாவ சூழ்நிலைகள், பாவ வழிகள், பாவ காரியங்கள் நடக்கக்கூடிய நண்பர்கள், அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நான் விலகி விடும்படிக்காக உறுதியாக நான் தீர்மானம் எடுக்கிறேன். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், தேவ பக்தியில் இருக்கக்கூடியவர்கள், தேவனை ஆராதிக்கிற அப்படிப்பட்டவர்களோடு கூட, அப்படிப்பட்ட ஜனங்களோடு கூட நான் ஐக்கியத்தை வைத்துக் கொள்கிறேன். நான் வாசிக்கிற வசனம் என்னுடைய இருதயத்தில் தான் இருக்கும் பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே தான் இருக்கிறார். அந்தந்த சூழ்நிலைகள் வரும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய மெல்லிய சத்தத்தை கொண்டு என்னோடு கூட அவர் பேசுவார். அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் உடனடியாக கீழ்ப்படிய நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது எந்த பாவ சோதனைகளும் எந்த போராட்டங்களும் உங்களை மேற்கொள்ளவே முடியாது. முக்கியமாக பரிசுத்தமாக ஒரு சுத்தமான வாழ்க்கை வாழ்கிறது என்கிறது அன்றாட வாழ்க்கையினுடைய ஒரு இயல்பான காரியமாகவே உங்களுக்கு மாறிவிடும். உங்களை தேவன் பிரகாசிக்க பண்ணுவார். உங்களுக்காக அவர் வைத்திருக்கிற உயர்வான இலக்குக்கு நேராக தேவனே பத்திரமாக அவர் நடத்தி செல்வார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கும் கூட உம்முடைய வசனத்தை அனுப்பி நீர் எங்களை சுத்தம் பண்ணுகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகளை நாங்கள் வாசித்து தியானிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். கர்த்தாவே, உமக்கு பிரியமான பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ நீர்தாமே உம்முடைய கிருபையை நீர் எங்களுக்கு பாராட்டுவீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.